Hello friends, welcome to serial neram. இப்போ த்ரீ த்ரீ ஃபைவ் எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்றத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். லாஸ்ட்டில் என்ன முடித்தோம் அப்படின்னா, அந்த சக்தியை வந்து அவங்க ஜனனி கண்டுபிடிச்சாங்க. ஏதோ ஒரு அந்த சவப்பெட்டியில் சக்தி இருக்கார். அப்படியே உடனே எடுத்து பார்த்தோன்னா அவங்களுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அதோடு முடிஞ்சு இப்போ அதோடய கண்டினியூ. அப்படியே அவங்களுக்கு பெரிய ஷாக் ஆனோடனே சக்திக்கு சக்தி நான் வந்துட்டு சக்தி ம உடனே பார்க்குறாங்க, மூச்சு பேச்சு எதுவுமே இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு சக்தி நான் வந்துட்டு சக்தி உங்களை காப்பாற்றுறேன், சீக்கிரம் போயிடலாம் சக்தின்னு எதுவும் கவலைப்படாமல் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி சக்தியை தூக்குறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. பட்டு சக்திக்கு எந்த ஒரு நினைவுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் அவர் இறந்துட்டாரா இல்லை சாகலையான்னு ஒரு இது ஒரு கிளியர் கிளாரிஃபிகேஷனாக அவங்களுக்கு தெரியல. அப்புறம் மறுபடியும் அவங்க நெஞ்சில் காது வச்சு பார்க்குறாங்க. ஸோ இது இதே திருப்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே அப்படியே தூக்கி அந்த பேக்லேருந்து எடுத்த சட்டையை அந்த வேஷ்டியெல்லாம் சக்திக்கு கட்டி விட்டு அப்படியே இங்கிட்ட இங்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்க. அப்படியே தனியாக தூக்கிட்டு போய் அங்கே வெளியில் கொண்டு போகிறாங்க, ஃபேக்ட்ரிக்கு வெளியில். அப்படியே அந்த பக்கம் புல்வெளி அங்கிட்டு நடந்து போய் ஒரு இடத்துல சக்தியை ரொம்ப தூரம் நடந்து போய் தூக்கிட்டு போய் நடந்து கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே ப புல்வெளியில் உட்கார படுக்க வச்சுட்டு இவங்க அப்படியே ஃபோனில் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க ஆம்புலன்ஸுக்கு. பட் ஆம்புலன்ஸ் வந்து அது அட்டன் ஆகுது, பட் பேச முடியல, not reachable area. அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது, அவங்களால பேச முடியல. ஹலோ ஹலோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடைசியில் திடீர்னு பார்த்தா ஒரு கொஞ்ச நேரத்தில் அவங்க ஆம்புலன்ஸில் போகிற மாதிரி காட்டுறாங்க. யார் ஆம்புலன்ஸை கூப்பிட்டாங்க, எப்படி வந்துச்சு, என்ன ஏதுன்னு தெரியல. பட் ஆம்புலன்ஸில் கூட்டு போயிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. நர்ஸு சொல்கிறாங்க, மேடம் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இந்த மாதிரி இவருக்கு ரொம்ப இப்போ நைன்ட்டி பர்சன்ட் பல்ஸ் லோ ஆகிடுச்சு, சீக்கிரம் போடுன்னு சொன்னோடனே சீக்கிரம் போங்க, ஏதாவது பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொன்னோடனே இன்னொரு பத்து நிமிஷத்தில் போயிடலாமா அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்கிறாரு. சரி ஓகே போயிட்டே இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து திடீர்னு அந்த ராமசாமிக்கு நினைவு வந்துடுச்சு. அங்கே மயக்கத்துலேருந்து தெளிஞ்சு எடுத்து எடுத்துட்டான். ஃபோன் எடுக்கிறான். அந்த சமயத்தில் ஃபோன் கரெக்டாக ரிங் வருது. அவன்கிட்ட ஆப்போசிட்டில் இருக்க ராமசாமிகிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, சார் அந்த அந்த பொம்பளை அந்த பையனை தூக்கிட்டு ஃபேக்ட்ரிலேருந்து கிளம்பிட்டான், எந்த ஆம்புலன்ஸில் போகிறாலோ அந்த ஆம்புலன்ஸில் அதோடைய ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் சார்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை கட் பண்ணிட்டான். யார் சொன்னால் யார் சொன்னா அப்படின்றது தெரியல. பட் இந்த மெசேஜ் மட்டும் அவனுக்கு ராமசாமிக்கு வந்துருச்சு. உடனே அந்த ராமசாமி உடனே அந்த லோக்கலில் உள்ள ஒரு இன்ஸ்பெக்டரை கான்டாக்ட் பண்ணி, டேய் இந்த மாதிரி அந்த ப அந்த பையனும் அந்த பொண்ணு தப்பிச்சிட்டாங்க, அந்த பையன் மயக்க நிலையில் தான் இருக்கான், அந்த பொண்ணோட ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், அந்த பையனுடைய ஃபோட்டோவை அனுப்பிச்சிருக்கேன், அவங்க ஆம்பு எந்த ஆம்புலன்ஸில் வராங்களோ அந்த ஆம்புலன்ஸையும் நான் அனுப்பிச்சிருக்கேன், அதனால் எப்படியாவது அந்த ஆம்புலன்ஸை மடக்கி பிடிச்சி உன் கண்ட்ரோலில் உள்ள ஏரியா ஏரியாவுக்கு கொண்டு வந்துட்டு எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணு, நான் உடனே அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே சார். மறுபடியும் இன்ஸ்பெக்டர் சொல்கிறான், சார் ஆம்புலன்ஸ்லாம் மடக்க முடியாது சார், பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொன்னால், டேய் எதனால நீ பண்ணுற நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், அதுக்கு உனக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிறேன், பண்ணி கொடுத்துட்றேன், பணம் தேவைன்னா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டார். அவர் எங்கே செக் போஸ்ட் மாதிரி ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காப்புல இன்ஸ்பெக்டரும் ஒரு காவக்காரரும். கரெக்டாக சுச்சுவேஷன் பாரு, அந்த எதிரிக்கிட்ட தான் மறுபடியும் போய் மாட்டுற மாதிரி அந்த ஜ ஜனனி போகிற ஆம்புலன்ஸும் அந்த போலீஸ்காரங்கள் நிற்கிற இடத்துக்கு நேராக தான் போகுது. உடனே அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அப்படியே அந்த காவக்கார அந்த கூட இருந்த கான்ஸ்டபிள் பார்த்து, சார் இந்த ஆம்புலன்ஸ் தான் சார் அந்த ஃபோட்டோவில் வந்தது அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்புலன்ஸில் இப்போ யார் இருக்கா, ஏம்மா வெளியில் இறங்குமா, என்னம்மா என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சார் இந்த மாதிரி அர்ஜென்ட்டு ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனையாச்சுன்னு சொல்லி அவங்க இருக்கிற கதையெல்லாம் ஆரம்பத்துலேருந்து எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் வந்து அவனோடைய ஆள் இல்லை, ராமசாமியோடைய ஆள். அதனால் அது இங்கெல்லாம் போக முடியாது, ஏதோ கடத்திட்டு வரதான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, அதனால தான் உங்களை நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஜனனி எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணுறா, சார் என் புருஷனுடைய உயிர் போயிடும் சார், ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய இதுக்கு பாதிப்படைஞ்சிட்டு இருக்குது, புருஷனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு கூட வந்து உங்களை என்ன என்கொயரினாலும் நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் கேட்கவே மாட்டேன்றான். இல்லை வண்டியில் ஏறுங்க, இல்லாட்டி இங்கேயே இறக்கி விட்டு போயிடுவேன், வண்டியில் ஏறுங்க, டேய் கான்ஸ்டபிள் நீ வண்டி எடுத்துகிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணப்பா, நான் முன்னாடி உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி உட்காந்து போயிட்டே இருக்காங்க. ஜனனிக்கு ஒன்றுமே புரியல, இவன் இப்படி இந்த மாதிரி பண்ணி தொலைகிறானே. ஜனனி என்ன நினைக்கிறா, இவங்க ஏதோ உண்மையிலே ஏதோ கடத்திட்டு வராங்க, அதனால் நம்மளை சோதனை பண்ணுறாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அவன் வீம்பிக்க அந்த ராமசாமியிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றக்கு அவன் இந்த மாதிரி பண்ணது போலீஸ்காரன். அப்படியே இருந்தாலும் டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் இருக்குது. அப்படியே உடனே சக்திக்கு மூச்சு திணறல் ரொம்ப ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ சக்தி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அழுகுறாங்க. உடனே அந்த சார் பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போங்க சார், எப்படியாவது விட்டுட்டு அப்புறம் அவங்க கூடயே வரேன் சார் அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் முடியாதும்மா, உன்னைய பார்த்தாலே திருடி மாதிரி தான் இருக்குது, நீயே இப்போ இந்த மாதிரி எல்லாம் களவான்ட்டு எங்களை எங்கள் மேலே பழி போட்டுருவியா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லி சமாளிக்கிறாரு. அவர் ரொம்ப சார் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொன்னோடனே, என்னது கம்ப்ளைண்ட் பண்ணுவியா, நீ மேலே வண்டியை விட்டு கீழே இறங்குமா அப்படின்னு சொன்னோடனே வண்டியை விட்டு நான் இறங்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கிட்டான். இறங்கினோடனே முன்னாடி வா, நீ வந்து வண்டியை ஓட்டு, நீ இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லி நீ வந்து வண்டியை ஓட்டு சொல்லி வண்டியை ஓட்ட சொல்கிறாப்புல. அப்படியே ஜனனி வண்டியை ஓட்டிருக்காரு. ஆம்புலன்ஸ் டிரைவர் பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டாப்புல. அப்படி முன்னாடி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த இன்ஸ்பெக்டருக்கு ராமசாமிகிட்டேருந்து கால் வருது. டேய் என்னடா அவங்க கிடச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ராமசாமி கேட்க, சார் கிடச்சிட்டாங்க சார், இங்கே தான் இருக்குது, ஆனால் பையனை பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் போயிடுவான் போலேயே அந்த மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, அவன் போகக்கூடாது, நான் வந்துடுறேன், லொக்கேஷன் நான் ஷேர் பண்ண நான் வந்துடுறேன் சரியா, வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராமசாமி அந்த சைடு சொல்ல, சரி வாங்க சார் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே போயிட்டே இருக்காங்க. ஜனனிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிக்கிட்டே இருக்குது. அது சக்தியோட உயிர் போயிருமோ என்ன ஏதுன்னு சொல்லி. அதாவது கடவுள் ஒருத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்கன்னா கண்டினியூ கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அது ரியல் லைஃப்பில் எல்லா லைஃப்லையும் இருக்குது. அதாவது ஒரு தடவை ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சுன்னா கண்டினியூவாக நம்ம அந்த கஷ்டம் விலகி போகணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுவோம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் கடவுள் அந்த கஷ்டத்தை கொடுப்பார். அந்த கஷ்டத்தை கொடுக்கறது வந்து நம்மளை கஷ்டப்படுத்தணுன்றக்காக கிடையாது, நம்மகிட்ட உள்ள மனதைரியத்தை பார்க்கறதுக்காக தான் கடவுள் அந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி நீங்களே அதனால தான் அந்த மாதிரி ஜனனியை அந்த மாதிரி கண்டினியூவாக கஷ்டம் கொடுக்குற மாதிரி இப்போ காமிச்சிட்ருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி போயிட்டே இருக்கும்போது ஜனனி வந்து கரெக்டாக ஏதோ ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது. கார் பார்த்தா ஏதோ ஒரு ஜட்ஜோடைய கார் வருது. அப்படி கரெக்டாக ஜட்ஜோடைய வீட்டுக்கு முன்னாடி காரு திரும்பிடுச்சு. அப்படியே ஜ ஜனனியும் கரெக்டாக அந்த கார்கிட்ட போய் ஆம்புலன்ஸை நிப்பாட்டிட்டா. Sir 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 we need help we need help அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொன்னோடனே அப்படியே ஜட்ஜு காரை விட்டு இறங்கி யார் எதுக்கு ஹெல்ப் கேட்குறாங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க.
அப்படியே அதோடய அந்த சஸ்பென்ஸ் அந்த சீரியலை முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த ஜட்ஜி என்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, போலீஸ்காரர் என்ன காரணம் சொல்லி சமாளிக்கிறான், என்ன ஏது அப்படின்றத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஜட்ஜி வந்து அந்த போலீஸ்காரர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்கிறேன். அவசரம்ன்ற போது அவங்கள ஆம்புலன்ஸை விட்டுட்டு நீ எதுக்கு என்கொயரி பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்கள போலீஸ்காரங்களை கேள்வி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை தெளிவாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you.